அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி விசுவ வசு வருடம் தமிழ் மாதம் ஆனி ஒன்பதாம் நாள் இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து விளையாடல், குறள் ஐநூற்றி பதினெட்டு. வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். தெளிவுரை: ஒருவன் ஒரு தொழிலை செய்வதற்கு உரியவனாக இருப்பதை ஆராய்ந்த பின் அவனை அத்தொழிலுக்கு உரியவனாகும்படி உயர்த்த வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன் விளிம்பாக, சிம்மத்தில் விளிம்பில் கேது, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் விளிம்பு ராகு, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். நண்பர்கள் ஆதரவு எப்பொழுதும் போல இன்றும் கிடைக்கும். உங்களுக்கு வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு கிடைக்கும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் புதிய பணி நியமனங்கள் செய்வீர்கள். இடம் வாங்குவது மற்றும் விற்பது குறித்தான விஷயங்களை சிறிது நாட்கள் தள்ளி போடுவது நல்லது. உங்கள் சகோதரி கட்டி கொடுத்தது தொலைதூரம்தான், இருந்தாலும் அவரின் மூலம் இன்று சொத்து தொடர்பான தொல்லைகள் ஏற்படும். கற்பனை பயமும் குழப்ப சிந்தனையும் அதிகம் ஏற்படும். இன்று பயிற்சி அளிக்கும் குணம், எதற்கெடுத்தாலும் கருத்து கூறும் குணம் அதிகமாக இருக்கும். நீங்கள் இன்று பிறருக்கு சதா ஆலோசனை சொல்லிக்கொண்டே இருக்கும் சூழல் ஏற்படும். அயல்நாட்டு பயணம் மற்றும் நிதி தொடர்பான வழியிலும் விலை உயர்ந்த உலோகங்களினாலும் நல்ல லாபம் இருக்கும். என்று வேலை செய்யும் இடங்களில் உங்கள் வேலையை நீங்கள் நேசித்துத்தான் செய்வீர்கள். இருப்பினும் அங்கீகாரம் இல்லாமலும் தகுதி அற்றவர்களிடம் தோற்பதுமாக தொடர்கதையாகத்தான் இருக்கும். இன்றும் அப்படித்தான். விளம்பரம், திரைத்துறை மீது இன்று நாட்டம் ஏற்படும். உங்களுக்கு கற்பனை ஆற்றல் உண்டு. இருப்பினும் அதை காசாக்குவதில் திறமை இல்லை என்பதை இன்று உணருவீர்கள் நீங்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடது காது பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி, வலிப்பு இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும்.
இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை கிரவுண்ட், ஹார்ட்வேர் ஷாப், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடங்கள், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, பள்ளத்தாக்கு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கனகா, மாலதி, ரஞ்சிதம், பூங்கொடி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கத்தரிக்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், சுண்டல், தேன், சீரகம், பால் சாதம், பால் பாயசம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.